ஓம் சக்தி. வாழ்விப்பாய் மதுர காமாட்சி. அம்பிகை சங்கரி அருந்தவ செல்வி அகிலம் போற்றிட அருள்பவளே, நம்பிடும் அடியவர் நினைவினில் உலவிய நலம்பல நல்கிடும் நாயகியே. செம்பியன் செல்வி சீர்மிகு தேவி சிவத்தினில் உறைந்திடும் சித்திரமே, ஜெய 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 மதுர காமாட்சி திருவடி சரணம் சரணமம்மா. அலர் பசும் பொன்னே அம்பலவாணி ஆறுமுகன் தன்னை ஈன்றவளே, உலகெல்லாம் புரந்திடும் உமையெனும் தாயே உணர்வெல்லாம் கடந்திடும் உத்தமியே. மலரதன் மணமே மங்கையர்க்கரசி மாறா அருளில் மலர்பவளே, ஜெய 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 மதுர காமாட்சி திருவடி சரணம் சரணமம்மா. என் தாய் வள்ளி ஏரமர்தேவி எயில் மூன்றெரித்த ஏந்திழையே, நந்தா விளக்கே நவரசமணியே நாற்பெரும் பயன் தரும் நாரணியே. சிந்தாமணியே சிற்றிடை செல்வி திரிபுர சுந்தரி திகம்பரியே, ஜெய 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 மதுர காமாட்சி திருவடி சரணம் சரணமம்மா. சங்கரி சாம்பவி சந்திரமௌலீஸ்வரி சகல கலாவதி சாமளையே, பங்கைய செல்வி எங்களின் தலைவி பக்தர் வயப்படும் சக்திகளே. ஐங்கரன் தாயே அறம்பளர் தேவி ஐம்புலன் அடக்கிடும் அஞ்சுகமே, ஜெய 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 மா காமாட்சி திருவடி சரணம் சரணமம்மா. சுடரொளி அமுதே சுருதியின் சுகமே சும்பனி சும்பனை சுட்டவளே, படர்ந்திடும் கொடியே பரவிடும் பொருளே பஞ்சாட்சரியே பகவதியே. மடலவிழ் மலரே மணமகிழ் உமையே மகிடனை மாய்த்த மன்னவளே, ஜெய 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 மதுர காமாட்சி திருவடி சரணம் சரணமம்மா.
உள்ளும் புறமும் உணர்வெலாம் இனிக்கும் உயர்மலை தேனே வாழியவே. கள்ள புலனை களைந்திடும் எங்கள் கனக சிகாமணி வாழியவே. துள்ளும் கன்றென துடிப்புடன் வந்துமே துணிவினை ஈபவள் வாழியவே. ஜெய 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 மதுர காமாட்சி திருவடி சரணம் சரணமம்மா. குன்றா குணமே கோமளவல்லி குறைவில பதமலர் வாழியவே. பொன்றா பொருளே பொன்மன செல்வி புரிகுழல் பதமலர் வாழியவே. நன்றாய் தீதாய் நலம் தரும் நாரணி நறுமண பதமலர் வாழியவே. ஜெய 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 மதுர காமாட்சி திருவடி சரணம் சரணமம்மா. திருவடி சரணம் சரணமம்மா. ஓம் சக்தி.